பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கள் சேலென்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிலே செந்திலோன் திருக்கை வேலென்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெற்றி தண்டைக்காலென்கிலை மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே.
பொருள்: பாலை ஒத்தது பெண்களின் சொல், பஞ்சை ஒத்தது பாதம், கண்கள், கெண்டை மீனை ஒத்தவை என்று எண்ணி மயங்கித் திரிகின்ற மனமாகிய நீ திருச்செந்தூர் திருமுருகப் பெருமானின் திருக்கையில் விளங்கும் வேலாயுதமே என்று சொல்கின்றாயில்லை, வெற்றி பொருந்திய மயில் என்றும் சொல்கின்றாயில்லை, வெற்றி மலரையும் தண்டையையும் அணிந்த திருவடிகள் என்கின்றாயில்லை. ஆதலால் நீ முத்திப் பேற்றை அடைவது எங்ஙனமோ?